துவளாமல் உயர வைக்கும் துள்ளல் மொழி தமிழ். வணக்கம். இது உங்கள் அபிமான தமிழ்குரல் நேரம். நம் குரல் தமிழ்குரல். வழங்குபவர் உங்கள் மோகன் சக்கரவர்த்தி. பதினெண் கீழ்கணக்கில் முதுமொழி காஞ்சி. Proverbs of Wise Counsel with English explanations. அதிகாரம் நான்கு, துவா பத்து. Chapter four, ten that do not enjoy. நான் இல் வாழ்க்கை பசித்தலின் துவ்வாது. முதுமொழி முப்பத்து மூன்று. நான் இல் வாழ்க்கை பசித்தலின் துவ்வாது. அறிவையும் சுயமரியாதையாகிய மானத்தையும் இழந்துவிட்டு மற்றவர்களிடம் யாசித்து உண்பது உணவு ஆகாது. அதற்கு பதிலாக யாசிக்காமல் மானத்தோடு பசியை பொறுத்து கொண்டு வாழ்வது சிறப்பு. It is better to live with hunger too for the dignity. It is not considered as food which is begged from others by losing the dignity and knowledge.